சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம், August 20. பழையதும் புதியதும். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். திருமறையிலுள்ள இரு ஏற்பாடுகளும் தேவனது இரு உதடுகளாம். பழையதில் புதியது மறைந்துள்ளது, புதியதில் பழையது மலர்ந்துள்ளது. ஒன்றில்லாது அடுத்ததை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இரு ஏற்பாடுகளுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை புரிந்திருத்தல் அவசியம். பழையதில் நிழல், புதியதிலோ பொருள். எபிரேயர் 10:1. பழையது எழுத்து, புதியதோ ஆன்மீகமானது. 2 கொரிந்தியர் 3:6, ரோமர் 7:6. பழையதில் திருக்கட்டளைகள் கற்பலகைகளில் எழுதப்பட்டிருந்தன. ஆனால் இப்பொழுது கடவுள் அவற்றை நமது மிருதுவான இருதயங்களில் எழுதுகிறார். எரேமியா 31:31 முதல் 33 வரை, எபிரேயர் 8:8 முதல் 10, 2 கொரிந்தியர் 3:3. பழைய உடன்பாட்டின் சடங்குகளுக்கடுத்த காரியங்கள் புதிய ஏற்பாட்டில் ஆன்மீக அர்த்தம் பெறுகின்றன. எடுத்துக்காட்டுகள் இன்றும் பின்பு நித்தியத்திலும் கிறிஸ்து தமது மக்களுக்கு தரும் ஓய்வு நாள் குறிப்பிடுகிறது. மத்தேயு 11:28, எபிரேயர் 4:4 முதல் 10 வரை. விலக்கப்பட்ட ஆகாரத்தை கடவுள் பேதுருவை சாப்பிட சொன்னது தாம் எவ்விதம் புறவினத்தாரையும் பரிசுத்தப்படுத்த முடியும் என்பதற்கு அடையாளம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10:10 முதல் 16 மற்றும் 44, 45. பழைய ஏற்பாட்டு ஆலயம் புதியதில் தேவ மக்களையும் அவர்களது உடல்களையும் குறிக்கும். புதிய உடன்படிக்கை மேலான உடன்படிக்கையாகும். எபிரேயர் 7:22 மற்றும் 8:6. பழைய ஏற்பாட்டின் பிரதான கருப்பொருள் கடவுள் கேட்பது. புதிய ஏற்பாட்டின் பிரதான கருப்பொருள் கடவுள் கொடுப்பது. நாம் இன்று சட்டத்திற்கல்ல, கிருபைக்கு கீழிருக்கிறோம். தேவனை துதிப்போம். ரோமர் 6:14. மறுபடி அடிமைத்தனத்தின் நுகத்திற்குட்படாமல் சுயாதீன நிலையில் நிலை கொண்டிருப்போம். கலாத்தியர் 5:1. நியாயப்பிரமாணத்தினால் நீதிமான்களாக்கப்பட விரும்புகிறவர்கள் ஏற்கனவே கிருபையிலிருந்து விழுந்துவிட்டனர். வசனம் 4. பிரமாணமும் கிருபையும் இணைந்திருக்க முடியாது. இஸ்மவேலும் ஈசாக்கும் சேர்ந்து குடியிருக்க முடியாதல்லவா? பழைய துணியை புதியதோடு சேர்த்து தைக்கக்கூடாது. புது ரசத்தை பழம் துருத்திகளில் வைக்க முடியாது. மத்தேயு 9:16, 17. இப்படி சொல்வதால் இன்று நமக்கு பழைய ஏற்பாடே தேவையில்லை என்று பொருள் அல்ல.
பழைய ஏற்பாட்டில் சடங்காச்சார சட்டத்திட்டங்கள் தவிர்த்து தீர்க்க தரிசனம், சரித்திரம், ஞான வசனம் எல்லாம் உண்டு. இவைகளெல்லாம் உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்புண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கின்றன. 1 கொரிந்தியர் 10:11. பழைய ஏற்பாட்டில் உள்ள யாவற்றையும் கிறிஸ்தவர்கள் கவனமாக படிக்க வேண்டும். ஆனால் அதற்குரிய விளக்கத்தை புதிய ஏற்பாட்டு வெளிச்சத்தில் தான் கொடுக்க வேண்டும். முழு வேதத்திற்காய் தேவனை துதிப்போம். இத்தியான நூலின் 13 மற்றும் 16ஆம் பக்கங்களில் கொடுக்கப்பட்டுள்ள வேத வாசிப்பு அட்டவணையை பின்பற்றினால் தினமும் பழையதில் கொஞ்சமும் புதியதில் கொஞ்சமும் கிடைக்கும். அது சமவிகித உணவாகும்.
வானமகலும் பூமி அழியும், வேத வசனம் நிலைத்திருக்கும். பரமன் வேதம் எனது செல்வம், பரவசம் நிதம் அருளும்.
சகோதரி சாரா நவரோஜ்.